போதை ஏத்துறான். போதைய ஊசி மருந்துல கொண்டாந்து ஏத்திக்கிட்டு அவனா ஏத்திக்கிட்டு அப்படியே மெய் மறந்து ஆடுறான், பத்த மாட்டேங்குது. அப்ப இவங்க அறிவை கொண்டு என்னத்தை கண்டுபிடிக்க முடியுது? கெடுக்கிறதுக்குரிய எல்லாத்தையும் அழகா கண்டுபிடிக்கிறான். அந்த காலத்திலையும் குடிச்சான், இந்த காலத்திலையும் குடிச்சான். அந்த காலத்துல என்ன குடிச்சான்? கல்லு குடிச்சான். இந்த காலத்துல மனுஷனை மொத்தமாக நாசமாக்கக்கூடிய, உடம்பு முழுசும் ஆல்கஹாலாலையும் விஷத்தாலையும் நிறைக்கக்கூடிய ஒரு எந்த அளவுக்கு நீங்க அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஹிப்பி கூட்டம்னு உண்டானாங்க. இவங்க என்ன இந்த போதையிலேயே மூழ்கி போய் இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் மறந்துட்டு எப்ப பார்த்தாலும் அப்படி மிதந்துகிட்டே இருக்கணும், எப்ப பார்த்தாலும் போதையில மிதக்கணும். அந்த மாதிரியான ஒரு ஜெனரேஷன், ஒரு சமுதாயத்தை உண்டாக்கி விட்டானுவோ. பாக்குறீங்களா இல்லையா? அன்னைக்கு சுருட்டு குடிப்பான், அப்புறம் பீடிக்கு வந்தான். இப்ப என்ன, இப்ப வெண் சுருட்டுக்கு வந்திருக்கான். வெண் சுருட்டு, வெண் சுருட்டுனா என்ன? சிகரெட். அட்வான்ஸ் பண்ணி அதுல வகை வகையா நிறைய போயில அடைச்சு அந்த போயில சில சரக்கு எல்லாம் சேர்த்து இப்படி கெட்டு போயிட்டு இருக்கிறான். அந்த காலத்துல கலப்படம் பண்ணான், தப்பு அந்த காலத்துல செஞ்சான். அந்த காலத்துல வந்து கம்மியா செஞ்சான். என்ன கலப்படம் செய்வான் அதிகபட்சமா? அந்த காலத்து கலப்படம் எல்லாம் பால்ல தண்ணி கலப்பான். இவ்வளவுதான் அந்த காலத்து கலப்படம். அந்த காலத்து கலப்படம் செய்யறான் கலப்படம் செய்யறாங்கிறவன் என்ன செய்வான்? ஒரு லிட்டர் பாலுக்கு ஒரு அரை லிட்டர் தண்ணீரை கலந்து ஒன்றரை லிட்டர் பால் ஆகி விற்பான். இது மனுஷனுக்கு பெரிய கெடுதி ஒண்ணும் கிடையாது. கொஞ்சம் தரம் குறையுமே தவிர பால்ல தண்ணி கலந்து கலந்ததுனால நமக்கு ஏதாவது ஏற்பட்டு போயிருமா? நம்ம செத்துருவோமா? நோய் வந்துருமா? ஒண்ணும் வராது. அவன் கலப்படம் பண்ணினாலும் ஏதோ கொஞ்சம் சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி தண்ணியை கலந்துக்கிட்டானே தவிர வேற ஒண்ணும் கலக்கல. இவன் இப்ப என்ன கலக்கிறான் தெரியுமா? விவரமான காலம்ல என்ன கலக்கிறான்? எல்லாத்துலயும் கலக்கிறான். மருந்துல மருந்துல கலப்படம் செய்து அந்த நோயை நீக்கிறதுக்கு பதிலா நோயை உண்டாக்குது. குழந்தைக்கு கொடுக்கிற உணவு இருக்குத, அதுல கலப்படம். அரிசியில கல்லு கலப்படம் செய்யறதுக்கா மிஷினை வச்சிருக்கான். தனியா தொழிற்சாலை இருக்குதுங்க. அதுல என்ன செய்வான்? புதுக்கோட்டையில உள்ள பாறை வெட்டி கொண்டு உள்ள போடுவான். அது அரிசி மாதிரி அறுத்தறுத்து கொட்டிரும். அதை என்ன செய்வான்? ஒரு மூட்டை அரிசி, ஒரு அரிசியில ஒரு ரெண்டு கிலோவை கலந்துக்க, தெரியவே செய்யாது. புரிக்கு லென்ஸ் வச்சு பார்த்தாலும் கண்டுபிடிக்க இயலாது. அந்த மாதிரி கல்லை தயாரிக்கிறான். அதுக்கு மிஷின். அரிசியில கல்லை கலக்கிறதுக்கு எந்த மாதிரி கலந்தா நீங்க எடுக்க மாட்டீங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி அரிசியில கல்லை கலக்கிறான், சீரகத்துல சதகுப்பைய கலக்கிறான், தேங்காய் எண்ணெயில ஒயிட்டாயில கலக்கிறான். ஒயிட்டாயில தேய்ச்சா என்ன ஆகும்? முக்காவாசி பேர் வழுக்கையா இருக்கிற என்ன காரணங்கிறீங்க? எல்லாம் இதுதான் மேட்ரு. அந்த காலத்துல வெறும் தேங்காய் எண்ணெயை தேய்ச்சா பொம்பளை மாதிரி கூந்தல் போட்டி போட்டு அந்த காலத்து பாகவதெல்லாம் எப்படி முடி வச்சாங்க. அந்த காலத்துல முடி எப்படி தொங்கும்ல, ஆம்பளை எல்லாம் கூட அந்த காலத்து நடிகர் எல்லாம் கூட எப்படி இருப்பாங்க? முடி பொம்பளைக்கு போட்டு எப்படி வைப்பாங்க? அப்படி சுருளா கிடக்கும். பொம்பளை பார்த்து பொறாம போடுவாங்க, நம்ம கூட இப்படி இல்லை இவனுக்கு இருக்கேன்னு. இப்ப என்ன, அம்புட்டு ஆம்பளைக்கு வழுக்க. ஏன் ஒயிட் ஆயில கலந்தா மிஷினுக்கு போற ஆயில கொண்டு தேங்காய் கலந்தா என்ன ஆகும்? இப்படி எல்லாத்துலயுமே கெட்ட வேலை செய்யறதுல அவனை எல்லாம் விட ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறான். அந்த காலத்துல என்ன பண்ணுவான்? ஒரு ஆபாசம்ங்கிற பேர்ல நாலு கெட்ட வார்த்தையை பேசுவாங்க, கெட்ட வார்த்தையை காதுல கேட்பாங்க. இவ்வளவுதான் அந்த காலத்துல இருந்துச்சு. இந்த காலத்துல என்ன, ஆபாசத்தை அறிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி இந்த இன்டர்நெட்டுக்கு போன ஆபாசம், பேப்பரை வாங்கின ஆபாசம், TV யை திறந்த ஆபாசம், டெய்லி பேப்பரை திறந்த ஆபாசம், எஸ் எம் எஸ் செல்லுல வந்த ஆபாசம், எல்லா ஆபாசம், பேச்சு எல்லாமே. அந்த ஆபாசத்தை எவ்வளவு மிஞ்சிட்டான். அப்ப எல்லா வகையிலும் அறிவு இருக்குது இருக்குது நினைத்துக் கொண்டு இவன் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறான்னு சொன்னா, நம்மளை நம்ம எதுக்கு படைக்கப்பட்டோங்கிறத விளங்காதனால அதுல பாதாளத்துல வீழ்ந்து கொண்டிருக்கிறான். இன்னும் கவனிங்க, மனித உறவுகள், மனித உறவுகள் எப்படி அன்னைக்கு இருந்துச்சு நீங்க பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சு வருஷம், ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முந்தி போனீங்கன்னு சொன்னா ஒரு வீட்டுல நாலு தலைமுறை இருப்பாங்க. யார் இருப்பா? கொள்ளு தாத்தா இருப்பாரு, தாத்தாவும் இருப்பாரு, அத்தா வாப்பாவும் இருப்பாரு, இவனும் இருப்பான். நாலு பேர் ஒரே வீட்டுல இருப்பாங்க. ஒரே வீட்டுல இவனும் இருப்பான், இவன் அப்பனும் ஆத்தாவும் இருப்பாங்க. இவனுக்கு சுமையா தெரியாது. அந்த அப்பனையும் ஆத்தாவையும் பெற்ற தாத்தாவும் பாட்டியும் இருப்பாங்க, அது இவனுக்கு சுமையா தெரியாது. அந்த தாத்தாவையும் பாட்டியையும் பெற்ற கொள்ளு தாத்தாவும் கொள்ளு பாட்டியும் இருப்பாங்க, அது இவனுக்கு சுமையா தெரியாது. அப்ப நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறை ஒரு வீட்டுல இருப்பானே. இன்னைக்கு வந்து பெத்த தாயை உனக்கு வச்சுக்கிற எழுதா? இன்னைக்கு உள்ள நிலைமை என்ன?
தமிழாக்கம் பி Jainul Abdeen. தேவைப்படும் வசனங்களுக்கான தெளிவான விளக்கங்கள், அரபு கலை சொற்களுக்கான விளக்கங்கள், எந்த தலைப்பை பற்றிய வசனத்தையும் மிக எளிதாக தேடியெடுக்கும் வகையிலான விரிவான பொருள் அட்டவணை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு, Quran இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான சான்றுகள். இத்துடன் அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங். விலை ரூபாய் இருநூறு மட்டுமே. வெளியீடு மூன் பப்ளிகேஷன், நம்பர் மூன்று, போஸ்ட் ஆபீஸ் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Phone number six five six nine zero eight one zero.
முதியோர்களுக்கு அரசாங்கத்துல உதவி பணம் கொடுக்குறாங்கிறான். ஏண்டா முதியோர்களுக்கெல்லாம் புள்ள இருக்கும், எல்லாரும் மலடா அப்படி பேர். நம்ம நம்ம தான் உலகத்துல அதெல்லாம் டாப்ல இருக்கிறோம். உலகத்துல மத்தவனுக்கெல்லாம் புள்ள இருக்கோ இல்லையோ, இந்தியா தான் அதுல ஃபர்ஸ்ட் நோக்கி போய்கிட்டு இருக்கிறது. அதனால ஜனத்தொகையில் சீனாவை மிஞ்சிட்டோம், மிஞ்சிக்கிட்டு நெருங்கிட்டோம். நம்ம என்ன, எந்த கிழவி புள்ள பெறாம இருக்கிறா? புள்ள இல்லாத ஆட்க புள்ள பெறாத ஆட்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அரை சதவீதம் ஒரு சதவீதம் தான் இருக்கும். எல்லா புள்ள பெற்ற பாட்டிகள் தான். ஏன் முதியோர் இல்லம்?
புள்ள இருந்து கவனிக்கலன்னு அர்த்தம். நாலு பிள்ளைய பெத்தா ஒருத்தி, அந்த பிள்ளைகள் வந்து பறந்து போச்சு, ரெக்க முளைச்சவனே எனக்கு பொண்டாட்டி தான் வேணும்னு பறந்து போயிட்டானா இல்லையா? இந்த தாய் சந்தியில அரசாங்கத்துல என்ன பண்றான்? அவங்களுக்காக உதவி பணம் கொடுக்குறான். மாசம் இருநூத்தி ஐம்பது ரூபா தர்றேன், முதியோர்லாம் வாங்க. முதியோர் இல்லங்கள், முதிய அந்த காலத்துல அனாதை இல்லங்களை கேள்விப்பட்டோம். அந்த காலத்துல அதிகபட்சமா என்ன இருந்துச்சு? தகப்பன் தாய் இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைகளை வளர்க்க மாட்டான் யாரும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அனாதை இல்லம் இருந்துச்சு. பெத்த அப்பனை கொண்டு போய் தள்ளுறதுக்கு முதியோர் இல்லம் இருந்துச்சா? ஆத்தாவை கொண்டு வைக்கிறதுக்கு முதியோர் இல்லம் இருந்துச்சா? இவன் நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், என் சுகம் மட்டும்தான் நினைக்கிறானா இல்லையா? அன்னைக்கு அப்படி நினைக்கலையே. எவன் முதியோர் இல்லத்துல வச்சான்? தாய் தந்தையை கவனிக்கிறது வணக்கம் நினைச்சான், இபாதத்து நினைச்சான், தாய் தந்தையை கவனிக்கிறது கடமைன்னு நினைச்சான். நம்மளை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, நம்ம இப்படித்தானே மலம் கழிச்சிருப்போம், இப்படித்தானே சிறுநீர் கழிச்சிருப்போம், இப்படித்தானே அத்தா மடியில உட்கார்ந்து நம்ம நாசமாக்கி இருப்போம். அதெல்லாம் சகிச்சுதான் நம்மளை வளர்த்தாங்க, நமக்கு சோறு போட்டாங்க, நம்மளை படிக்க வச்சாங்க, ஆளாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு விசுவாசம் இருந்தது. அவன் அதே மாதிரி தூக்குனான், தாயை தாங்கினான், தகப்பனை தாங்கி பிடிச்சான். இன்னைக்கு அதெல்லாம் காண முடியுதா? யார நீங்க காட்டுமிராண்டிகள் சொல்றீங்களோ, யாரு விவரம் இல்லாதவன் சொல்றீங்களோ, அவன் எப்படி இருந்தா நீங்க எப்படி இருக்கிறீங்க? நீங்க என்ன இருக்கிறீங்க? அவன் குடிசை, நாங்க பங்களா, அதை வேணா பெருமை அடிச்சுக்கலாம். அவன் மண்ணெண்ணெய் விளக்கு, நாங்க வந்து சோடியம் விளக்கு, இது வேணா பெருமை அடிச்சுக்கலாம். அட ஓ நாகரிகம் என்ன, அவன் நாகரிகம் என்னடா? உன் பண்பாடு என்ன, அவன் பண்பாடு என்ன? அதுல அவன்ல மேல இருக்கிறான். எவன் படிக்கலையோ, இவன் விவரம் இல்லைன்னு சொல்றீங்களோ, அவன்கிட்ட இருக்கிற நல்ல ஒழுக்கங்களும் நல்ல பண்பாடுகளும் ஒரு உறவினர்களை அனுசரிக்கக்கூடிய தன்மையும் உதவுற மனப்பான்மையும் இன்னைக்கு இருக்குதா? நீங்க இன்னைக்கு எப்படி பார்க்கலாம்? அப்படி நீண்ட கடலோரத்துல பிரயாணம் பண்ணி போனீர்கள் சொன்னா ஆங்காங்க சத்திரம் இருக்கிறத பாக்குறீங்க. சத்திரம் பாக்குறீங்களா? சத்திரங்கள் இருக்கா இல்லையா? சத்திரம்னா என்ன? வசதி உள்ளவன் நம்ம செத்த பிறகு நாலு பேருக்கு சோறு கொடுப்போமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி அன்ன சத்திரம்னு கட்டிட்டு போறான். ஒரு இடத்தை கட்டி வச்சு பத்தாயிரம் ஏக்கர், ஐயாயிரம் ஏக்கர், ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை எழுதி வச்சு அதுல வர்ற வருமானத்தை வச்சு யாரு வந்தாலும் சோறு போடுங்க. யாரு எவன விவரம் கட்டவன் நீங்க நினைக்கிறீர்கள் அவன் எவன் படிக்கலையோ, எவன் இந்த மாதிரியான விஷயங்களை அனுபவிக்கலையோ, இதெல்லாம் யாருக்கு தெரியாத, யார் காரை பார்க்கவில்லையோ, யார் ஏரோப்ளான பார்க்கவில்லையோ, யார் TV யை பார்க்கவில்லையோ, யார் கரண்டை பார்க்கவில்லையோ, யார் கம்ப்யூட்டரை பார்க்கவில்லையோ, யார் வந்து நவீன சாதனங்களை வாஷிங் மிஷினை பார்க்கலையோ, ஃப்ரிட்ஜை பார்க்கலையோ, அவன் எதை பார்க்கறான்? மனுஷனை பார்க்கறான். பார்த்து ஏழைகள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, போற வழியில சாப்பிடட்டுமே அப்படின்னு அன்ன சத்திரம் கட்டி வச்சானே. இந்த இருபதாம் நூற்றாண்டுல இந்த ஐம்பது வருஷம் எத்தனை அன்ன சத்திரம் தமிழ்நாட்டுல கட்டப்பட்டு சொல்லுங்க பார்ப்போம்.
எவ்வளவு பணக்காரன் இருக்கான், அதே மாதிரி எவ்வளவு ஏழை இருக்கிறான். இந்த ஏழைகள் எப்ப வேண்டாலும் சாப்பிடலாம் என்பதற்காக கட்டப்பட்ட சத்திரங்களை இப்ப பார்க்க முடியுமா உங்களுக்கு? எந்த சத்திரத்தை எடுத்தாலும் ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தையதாக இருக்கும், குறைஞ்சபட்சம் ஐம்பது வருஷத்துக்கு முந்தையதாகவாவது இருக்கும். ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தின சத்திரத்தை உங்களால் காட்ட இயலுமா? அந்த மாதிரி சத்திரத்தை பண்ண நல்லது பூரா பண்ணலாம். அதாவது அவன் வந்து விளங்கி